ஒரு ஆற்றங்கரையில் இரண்டு பெரிய மரம் இருந்தது அந்த வழியாக வந்த ஒரு சிற்றுக்குருவி மரத்திடம் கேட்டது மழை காலம் தொடங்க இருப்பதால் நானும் என் குஞ்சுகளும் வசிக்க கூடுகட்ட அனுமதிக்க முடியுமா என்றது முதலில் இருந்த மரம் முடியாது என்றது அடுத்த மரத்திடம் கேட்டது அந்த மரம் அனுமதித்தது குருவி கூடுகட்டி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு இருந்த நேரம் அன்று பலத்த மலை ஆற்றில் வெள்ளம் வந்து முதல் மரத்தை அடித்து சென்றது தண்ணீரில் இழுத்துச் செல்லும் பொழுது குருவி சிரித்துக்கொண்டே சொன்னது எனக்கு வசிக்க கூடுகட்ட இடமில்லை என்று சொன்னதால் இப்போது தண்ணீரில் அடித்துச் செல்லப்படுகிறாய் என்றது அதற்கு மரம் கூறிய பதில் எனக்கு தெரியும் நான் வலுவடைந்து விட்டேன் எப்படியும் இந்த மழைக்கு நான் தாங்க மாட்டேன் தண்ணீரில் அடித்துச் செல்லப்படுவேன் நீயும் உன் குழந்தைகளும் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் உனக்கு இடமில்லை என்றேன் மன்னித்துவிடு என்றது உங்களை யாரும் நிராகரித்தால் அவர்களை தவறாக நினைக்காதீர்கள்